ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைய வெண்புள்ளி விழிப்புணர்வு சேவையில் நம்ம காணொழுது பார்த்திங்கன்னா, நம்மளுடைய பொருளாதார பிரச்சனைனால நமக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்போ கொஞ்சம் ஒரு மன ரீதியான ஒரு அழுத்தங்கள் வந்து இருக்கிறது தான் செய்யுது. அண்ட் அதே போல் இந்த தருணத்தில் இன்றைக்கி நண்பர்கள் நம்ம உதவி கேட்குறாங்க அப்படின்னா எவ்வளோ பேர் வந்து முன் வந்து உதவ காத்துட்ருக்குறீங்க, ஓகேங்களா? ஆனால் எனக்கு வந்து அதில் உடன்பாடே கிடையாது. ஏன்னா இதை விட எவ்வளோ கஷ்டங்கள் வந்து நான் மேற்கொண்டிருக்கிறேன். இப்போ நமக்கு ஒயிட் பேச்சஸ் பரவிட்டு இருக்கக்கூடிய இந்த வெய்ய காலத்தில் இப்போ பொருளாதார பிரச்சனையும் நான் மேற்கொள்கிறதுனால நம்ம கொஞ்சம் இன்னும் ஃப்ரெண்டிங் ஹெவியாக தான் இருக்குது, ஓகேங்களா? இந்த தருணத்தில் நான் ஹைதராபாத்தில் போய் தங்கிடணும் அப்படிங்கக்கூடிய பிளான்லேயே தான் இருக்கிறேன். அண்ட் அதே போல் நமக்கு பிஸ்னஸ் ரிலேட்டடாக உங்களுக்கு தெரியும், ஒரு பக்கம் நம்ம வந்து ஃபஸ்ட்டு யூடியூப் சேனலில் நம்ம ஒரு போன வருடமே நம்ம ஃபுல்லாக விட்டுட்டாங்க. அதெல்லாம் இருந்தால் நமக்கு என்னுடைய வாழ்வாதாரத்தை வேறு அளவுக்கு கட்டமைச்சிக்க வைப்பேன். இப்போ மறுபடியும் ரியல் எஸ்டேட்டில் மறுபடியும் இந்த வெய்ய காலத்தில் நான் அது ஒரு பிஸ்னஸை நான் எடுத்திருக்க மாட்டேன். அதை தாண்டி அந்த ஐடி பிஸ்னஸ் பண்ணிட்டு இருந்தாங்க, ஓகேங்களா? என்னுடைய வாழ்வாதாரம், 2 பிள்ளைங்க இருக்கிறாங்க, நான் வந்து ஃபேமிலி ரன் பண்ணணும் அப்படிங்கும்போது எனக்கான ஒரு தொழில் இருந்தால் தான் நம்ம சேவையை வந்து ஃப்ரீயாக நம்ம பண்ண முடியும். இதெல்லாம் எதுக்கு வந்து இத்தனை தொழில் நான் பண்ணுறேன் அப்படின்னா, இது நம்மளோட ஓன் பிஸ்னஸ். நம்ம ஃப்ரீயாக இருக்கும்போது நைட் டைமில் நான் வந்து நண்பர்கிட்ட பேசி நான் ஐடி பண்ண முடியும். அதே போல் நமக்கு கிடைக்கும் போது நம்ம போய் லேண்டு விசிட் பண்ணி நம்ம காமிச்சிட்டு வர முடியும். இது ஏதோ டைம் நமக்கு வந்து வருமானம் கிடைக்கும். யூடியூப் அதே போல் தான், நம்ம முடிஞ்சால் வீடியோ போடலாம், அல்லது போட்ட வீடியோக்கு இன்கம் வரும். இதுமாரி அதோடைய பிஸ்னஸ் வரும். எல்லாமே முடங்கிருச்சு, அதுதான் ஒரு பிரச்சனை. என்னுடைய மனைவியும் அந்த ஸ்கூலுக்கு வந்து சமைக்க போயிட்டு இருந்தாங்க. அந்த டைமில் வந்து என்னென்னா, நம்ம வந்து பிள்ளைங்களை தண்ணி வார்த்து விட்டு ஸ்கூலுக்கு கூப்பிட்டு போக வர, ஏன்னா எங்கள் 5 மணிக்கு ஸ்கூலுக்கு போயிடணும், 8 மணிக்கெலாம் சாப்பாடு ரெடி பண்ணுறதுக்காக. அதனால் நான் என்னென்னா அந்த டைமில் வந்து பிள்ளைங்களை மேனேஜ் பண்ணும்போது நான் வெயிலில் நிற்க முடியல, எனக்கு டிப்ரெஷன்ஸ் ஆச்சு. அதனால் அதையும் நிறுத்திட்டேன். அதையும் தாண்டி என்னாச்சும் ஏன்டா தாத்தா காட்டு வேலைக்கு சந்தையாக போவாங்க வருவாங்க, என்னாச்சும் குழம்பு செலவுக்கு, சாம்பார் சந்தை செலவுக்கு. ஆனால் அதுவுமே வந்து இந்த கொரோனா ஊசியா அல்லது 3 அறுவை சிகிச்சைனாலியா ஃபுல்லாக வந்து பேக் பெயின், கால் பெயின் அப்படின்னு சொல்லி நடக்கவே முடியாத அளவுக்கு போகிறாங்க. அதுக்கு தான் நம்ம வந்து என்னென்னா, சட்டுன்னு ஒரு லேண்டுக்குன்னு நம்ம விற்பனை பண்ணிட்டேன். நம்ம ஒரு போரை போட்டு இயற்கையான செடிகளை வச்சு விட்டு நல்லா ஆர்கானிக்காக நமக்கான காய்கறி கிடச்சும் அந்த சந்தை செலவு மிச்சம். காய்கறி வாங்கிறதுக்கான ஒரு 500 ரூபா வாரத்துக்கு மிச்சம், ஒரு 2000 ரூபா மாதம் மிச்சமாகும். அதான் சொல்கிறேன், எனக்கு வந்து ஒரு 5000 ரூபா இருந்துட்டால் போதும், என் வாழ்க்கையை வந்து நான் சமாளிச்சுக்குவேன். மாதம் ஒரு சிப்பம் அரிசி, சிலிண்ட்ரு, மறுபடியும் காய்கறி, மசாலா, இதுமாரி. அதெல்லாம் இந்த காய்கறி கீரை இதெல்லாம் வந்துச்சுன்னா 2000 ரூபா மிச்சம், ஓகேங்களா? 3000 ரூபா இருந்தால் போதும். இதில் என்ன நல்லது கெட்டதெல்லாம் எல்லாம் சேர்த்து தான் நான் சொல்கிறேன், ஓகேங்களா? அப்படி இருக்கும்போது 5000 ரூபா இருந்தாவே நான் ராஜ வாழ்க்கை வாழ்ந்துருவேன், எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல். அதை ஒரு ஆண்மகனாக அதை கூட சம்பாதிக்கல அப்படின்னா நமக்கு அது பிரச்சனை தான். ஏன்னா டக்குன்னு பிள்ளைங்களுக்கு உடம்பு சரியில்லாம போகுது, நம்ம ஆஸ்பத்திரிக்கு பார்க்குற மாதிரி வருது. இதில் வீட்டில் கேட்க பிடிக்க எதுவும் நம்மளும் வாங்கி கொடுக்க முடியல. ஓரளவுக்கு பிள்ளைங்களை மட்டும் தான் மேனேஜ் பண்ண முடியுது. எனக்கோ என்னுடைய மனைவிக்கோ எதுவுமே வந்து ஆசைப்பட்டதை வாங்கி சாப்பிட முடியல, ஆசைப்பட்ட இடத்துக்கு போக முடியல, வர முடியல. அது ஃபேமிலியிலும் ஒரு பிரச்சனை வருது. அதை தாண்டி அதான் சொல்கிறேன்ல, எவ்வளோ இன்னும் நான் மறைச்சி தான் பேசிகிட்டு இருக்கிறேன் உண்மையை சொல்லப்போனால். ஏன்னா என்னோடய மனைவியுடைய சப்போர்ட் வந்து பார்த்திங்கன்னா இந்த சேவைக்காக நம்ம எங்கே வேணாலும் போகலாம் வரலாம், எத்தனை பேர்ட்ட வேணாலும் நான் கவுன்சிலிங் கொடுக்கலாம், பேசலாம், பிடிக்கலாம், அதை பற்றியெல்லாம் பிரச்சனை இல்லை. ஆனால் எனக்கு சமைச்சு கரெக்டாக என்னோடய வெண்புள்ளியை குணப்படுத்துறதுக்கு ஹெல்ப் பண்ணுறாங்களா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது கிடையவே கிடையாது. இது வரைக்கும் எனக்கு வெண்புள்ளி வந்ததுலேருந்து என்னை கூட்டிட்டு போய் கரெக்டாக கவுன்சிலிங் கொடுத்து கைட் பண்ணியிருக்கிறாங்க, எனக்கான சுதந்திரம் கொடுத்துருக்குறாங்க. ஃப்ரெண்ட்ஸ் கூட நான் படத்துக்கு போகலாம் வரலாம், என்னுடைய மைண்டை டைவெர்ட் பண்ணுறதுக்காக இந்த சேவைக்காக எவ்வளோ வேணால் ஹார்ட் ஒர்க் பண்ணலாம். நான் வேலைக்கு போகலனா கூட அதை பற்றி பிரச்சனை இல்லை. இருந்தாலும் பணம் அப்படிங்கிறது ஃபேமிலிக்கு தேவை. ஓகேங்களா? எங்களாலையும் முடியல, நானும் பணம் கொடுக்க முடியலன்னா அது குடும்பத்தை ரன் பண்ண முடியாதுல்ல. ஆனால் ஒரே ஒரு பிரச்சனை என்னென்னா, வீட்லேயே இன்றைக்கி முருங்கைக்கீரை இருக்குது, ஒரு சில டிப்ஸ்லாம் சொல்லியிருக்கிறேன். எனக்கு சமைச்சு கொடுப்பாங்களான்னு பார்த்தீங்கன்னா கிடையாது. ஓகேங்களா? அது ஒரு மிஸ்டேக் தான், மைனஸ் தான். இருந்தாலும் எங்கள் ஃபேமிலி பிள்ளைங்களுக்கு சமைச்சு கொடுக்கணும், அவங்களுக்கே கொஞ்சம் உடம்பு முடியல, அதில் வந்து இப்போ நம்மளையும் வந்து பார்த்துக்கணும் அப்படிங்கிறது வந்து கொஞ்சம் ரேரு. அதனால தான் முடிஞ்ச அளவுக்கு நானே வந்து எனக்கான சமையலை வந்து நான் உருவாக்கிக்குவேன். ஆனால் எல்லா டைமும் முடியல. ஏன்னா இப்போ வந்து வேலைக்கு நம்ம பிஸ்னஸ்க்காக நம்ம வந்து ஆர்டர் கொடுக்கும்போது உடம்பு டயர்டாயிடுது, மனசு டயர்டாயிடுது. நான் வந்து செஞ்சு சாப்பிட்றது அதெல்லாம் வந்து ரொம்ப பிரச்சனையாக போயிடுது. அதேமாரி பல நண்பர்கள் வந்து நமக்கு ஹெல்ப் பண்ண வந்தாலும் நம்மளுடைய ஃபவுண்டேஷனுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு வந்து கொஞ்சம் தயக்கம் மேற்கொள்கிறீங்க. ஏன்னா இந்த அண்ணா வந்து நமக்காக கவுன்சிலிங் கொடுக்குறாரு, எபோட் பண்ணி ஏகப்பட்ட மெடிசின்ஸ் பற்றி சொல்கிறாரு, இயற்கை சார்ந்த பொருள்லாம் கூட அனுப்புகிறாரு. அப்போ நம்ம இவரு கூட ஹெல்ப் பண்ணலாம், நான் ஃபவுண்டேஷனுக்கு வந்து என்கிட்ட அந்தளவுக்கு காசு இல்லை அப்படிங்கிறீங்க. ஆனால் நமக்கு வந்து என்னுடைய ஆசை ஹாஸ்பிட்டல் கட்டிடணும். ஹாஸ்பிட்டல் கட்டி நம்ம அங்கேயும் இங்கேயும் போகாமல் எல்லா மருத்துவமும் ஒரே இடத்துல கிடைக்கிற மாதிரி இருக்கணும். அல்லது பெஸ்ட்டு மெடிசன்ஸை மட்டுமே நாங்கள் கைட் பண்ணுறதா இருக்கணும். ஒரு டைம் வந்து நம்ம மருத்துவமனை அணுகி டாக்டர்கிட்ட கன்சல்ட் பண்ணிட்டு நீங்கள் பதிவு பண்ணிட்டீங்கன்னா நம்ம உங்களுக்கு கொரியரில் மெடிசின்ஸும் அந்த இயற்கை சார்ந்த பொருட்களும் நம்ம அனுப்பிட்டே இருக்கிறதுக்கான முயற்சியை ஏற்படுத்தணுங்கிறது தான் என்னுடைய ஒரு ஆசையாக இப்போ மாறிடுச்சு. ஓகேங்களா? அதுக்கு முன்னாடி விழிப்புணர்வு கொடுக்கணும், அது மட்டும்தான், இயற்கை சார்ந்த பொருள் கொடுக்கணும், இதுதான் என் மைண்டாக இருந்துச்சு. ஆனால் ஹாஸ்பிட்டல் எதுக்கு அப்படின்னா, நான் என்ன தான் ஹெல்ப் பண்ணாலும் நம்மளோட மைண்டு ஹாஸ்பிட்டலை நோக்கி நீங்கள் வந்து போயிடுவீங்க. அது வந்து கரெக்டான ஒரு மருத்துவமனையில் போனால் பிரச்சனை இல்லை. ஒரு தவறான ஒரு மருத்துவர்கிட்ட போயிட்டீங்கன்னா அதுக்கான பக்க விளைவுகளும் பண இழப்புகளும் பாதிப்புகளும் இந்த வெண்புள்ளிக்காக மேற்கொள்கிற மாரி வந்துடும். அதுக்கு தான் நம்ம வந்து எபோட் போடுறோங்க. ஏன்னா ஒரு பிடிச்ச விஷயம் நடக்கலை அப்படின்னா எந்த அளவுக்கு வருத்தப்படுவாங்கிறது என்னுடைய வீட்டில் நான் பார்த்துட்டேன். ஏன்னா அந்தளவுக்கு எங்கள் ஒய்ஃபுக்கும் எனக்குமே சண்டை ஆயிடுச்சு. ஆசைப்பட்டதை வாங்கி கொடுக்க முடியல, அதுதான் மெயின் பிரச்சனை. அதுதான் ஒன்று பிள்ளைங்களை கவனிக்க முடியும், அதுக்கே நம்மளால் போராட்டமாக இருக்குது. அதுவும் ஒரு அம்மா எனக்கு மாதம் 300 ரூபா போட்டு விட்டுட்டுருக்குறாங்க ரொம்ப நாளாக. இப்போ ஒரு வருடத்துக்கு பக்கமாக இருக்குன்னு நினைக்கிறேன், எனக்கு ஞாபகம் இல்லை. மாதம் மாதம் டான் 300 ரூபா வந்துடும். பேர் எனக்கு டக்குன்னு ஞாபகம் இல்லை, அந்த அம்மாவோட பேர்.
அரும் பெரும் சோதி அப்படிங்கக்கூடிய அந்த ஆன்மீக சார்ந்த ஒரு ஹெல்ப்பை எனக்கு பண்ணுறாங்க. அந்த 300 ரூபா மாதம் மாதம் பிள்ளைங்களுக்காக பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அது வந்து உண்மையிலேயே பேரிச்சம்பழம், பாதாம் பருப்பு, பையனுக்கு உலர்ந்த திராட்சை இதெல்லாம் வாங்கி கொடுத்துட்ருக்கேன் சின்னவனுக்கு. பெரியவனை பற்றிலாம் பிரச்சனை இல்லை. பெரியவனுக்குலாம் நான் கருவேப்பிலை அது இதுன்னு நான் ஏதோ சாப்பிட்றத வச்சு அவனும் சாப்பிட்டுக்குவான். எதாக இருந்தாலும் ஹாஸ்பிட்டலில் போகாமல் நான் ரெக்கவர் பண்ணிடுவேன். சின்னவன் ரொம்ப சத்து இல்லை. சின்னவனும் எங்கள் ஒய்ஃபையும் வச்சு மேனேஜ் பண்ணுறது தான் ரொம்ப ரொம்ப பாடாக இருக்குது. நானும் என்னுடைய பெரியம்மாவனும் ஒரே கேட்டகரி. 2 நாள் இருந்தாலும் இயற்கையாக என்னுடைய உடம்பை ஃபைட் பண்ணி அதை க்யூர் பண்ணுறதுக்கான முயற்சியை நாங்கள் வந்து எடுத்துருவோங்க. அதனால் கேட்டால் இல்லைன்னா இல்லை, எவ்வளோ பேர் ஹெல்ப் பண்ண போகிறாங்க, ஓகேங்களா. ஆனால் கேட்கறதுங்கிறது ஒரு மெடிக்கல் ரிலேட்டடாக, ஒரு மெடிக்கலில் மிகப்பெரிய ஒரு ஆபத்து, அவசரமாக ஒரு நிதி தேவைன்னா மட்டும்தான் கேட்கணுங்கிறதுல நான் மிகப்பெரிய கோட்பாடாக இருக்கிறேன். இல்லையா நமக்கு வந்து இன்றைக்கி சோப்பு நீங்கள் வாங்குறீங்கன்னா கூட அதில் எனக்கு வந்து 10 ரூபா கிடைக்கிறதா கூட பிரச்சனை இல்லை. என்னென்னா அந்த சோப்பே கூட நீங்கள் வாங்கி விற்பனை பண்ணுறது காசு கையில் இல்லை. அதை தாண்டி இயற்கை சார்ந்த பொருட்கள் எதுவுமே இல்லை. எல்லாமே நம்ம ஐடி பிஸ்னஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. செராக்ஸ் கடை, கைரேகை வச்சு பணம் எடுக்கிறது, இதெல்லாம் எல்லாத்தையும் விற்றுட்டு தான் அந்த காசை எடுத்து எல்லாமே நம்ம இந்த பண்டிகை பண்ணது, பிள்ளைங்களுக்கு உடம்பு சரியில்லாமல் போனது, இந்த லேண்டு சம்மந்தப்பட்டதுக்கு எல்லாம் பணம் கட்டுறது, பஞ்சாயத்துக்காரருக்கு கொடுக்குறது, அப்படி இப்படியே அப்படியே போயிடுச்சு. சேவிங் சுத்தமாக இல்லை. ஆனால் கடன் இல்லை. ஹாப்பினா கடன் இல்லை. கடனாக இருந்துச்சுன்னா நான் வந்து நூடுல்ஸாக இருப்பேன். அது இன்னும் பரப்பி விட்ருவேன். என் வாழ்க்கையில் கடன் கட்டி கட்டி நாசமாக போனது தான் அதிகம். சம்பாதிக்கிற காசெல்லாம் பாதி வட்டிக்கே போயிட்டு இருக்கும். அப்பயுமே எதுவும் சாப்பிட முடியல, இப்பயுமே எதுவுமே சாப்பிட முடியல. அதுக்கு தான் நமக்கு லேண்டெல்லாம் எவ்வளோ கிடக்குது. கொஞ்சோண்டு இதை நான் விற்று வெளியே வந்துட்டேன்னா கம்பல்சரி ஒரு போரை போட்டேன்னா அப்படியே செம்மையாக இயற்கையாக இருக்கும். இப்போலாம் வெயில் பொழந்து கட்டுதுங்க. இங்கெல்லாம் எல்லாம் கொட்டை காடாக ஆயிடுச்சு, ஓகேங்களா. தண்ணி இருக்குது, கரண்ட் இருக்குது, ஆனால் நம்ம எதுவும் பண்ண முடியல. அதை போர் போட்டோன்னா நம்மளுக்கு இருக்கக்கூடிய இந்த 30 சென்ட்டில் ஒரு 5 சென்ட் இப்போ விற்பனை பண்ணிடுவேன். அப்புறமேட்டுக்கு போரை வச்சு நான் ஈஸியாக எல்லாமே காய்கறி, பழம், கீரை ஒரு வருஷத்தில் சும்மா பக்காவாக தோட்டமாக பண்ணிவிடுவேன். நமக்கு போக மீதி நான் விற்பனை பண்ணாங்கன்னு வச்சுட்டு சந்தியா வீட்டில் என்னோடய மனைவிக்கு அது ஒரு பிஸ்னஸாகவே அமையும். மாதம் இதில் மூலிமா வாரம் மாதம்னு காசு சம்பாதிக்கலாம். ஒரு முருங்கைக்காய் அது பாட்டு அடிக்கிற வெயிலில் மழையில் இப்போ 2 முருங்கை மரம் தாங்க இருக்குது. பக்கம் பக்கம் சொந்தம் பந்தம் எல்லாத்துக்கும் இலவசமாக தான் கொடுத்துட்டுருக்கிறேன். அப்போ இதே கொண்டு போய் சேல் பண்ணோம் அப்படின்னா மார்க்கெட் விலை விட பாதி ரேட்டுக்கு கொடுத்தா கூட நம்ம கையில் காசு இருக்கும். ஏன்னா அந்தளவுக்கு முருங்கைக்காய் வந்து சும்மா அப்படியே எவ்வளோ முருங்கைக்காய் விட்டுருக்குது மரத்தில். நம்மளை மீட் பண்ண வர நண்பர்களுக்கு எல்லாமே முருங்கைக்காய், முருங்கைக்கீரை அதெல்லாம் பறித்து தான் நான் தந்துட்டுருக்கிறேன். அதேமாதிரி அத்திப்பழம், அது என்னென்னா நம்ம சாப்பிட்ற அத்திப்பழம் இல்லை, இது வந்து பிரியாணிக்கு யூஸ் பண்ணுற மாரி அத்திப்பழம் காயாகவே தான் இருக்குது, பழுக்க மாட்டேங்குது. அது நம்ம வந்து விற்கலாம். அதனால் அதுக்காக தான் நின்றுட்டு இருக்கிறேன். அதனால தான் ஹாஸ்பிட்டலில் வந்து தங்க முடியல. தங்கினா நான் நினச்ச மாதிரி இன்னும் 6 மாதமே ஆகிப்போடும். அங்கே ஒரு மாதம் தான் தங்குவோங்க. இருந்தாலும் மறுபடியும் கேப் விட்ட மாரி ஆகிட்டுன்னு வச்சுங்களேன். அதுக்கு தான் நம்ம வந்து இதை முடிச்சுட்டே தான் நம்ம அங்கே போகணும் அப்படின்னு சொல்லி இப்போ நம்ம நண்பர்கள் ஏப்ரல் 2ஆம் தேதி வரீங்களா கூட கரெக்டாக நமக்கு சப்போர்ட் பண்ண, ஃபஸ்ட்டு சப்போர்ட் பண்ண கவிதா சிஸ்டர் அவங்களோட இன்சார்ஜில் நம்ம போய் சென்னை போய் எல்லாத்தையும் மீட் பண்ண வச்சு அரேஞ்ச் பண்ணி மறுபடியும் ட்ரெயின் ஏற்றி விட்டு வரலாம், நம்ம ஹாஸ்பிட்டல் போக முடியாட்டியும் அப்படின்னு சொல்லி. இதெல்லாம் போகணும் அப்படிங்கக்கூடிய ஒரு டவுட்லேயே தாங்க. ஏன்னா நல்லா பரவுது. ஏன்னா அந்தளவுக்கு சூடுங்க, ஃபுல் சூடு. என்ன நடக்குமே இறைவன் மேலே பாரத்தை போட்டு போகிறேன். என் பிரச்சனை எல்லாத்தையும் முடித்தா தான் இதுக்கு மேலே சேவை. அதெல்லாம் எனக்கு நல்லா தெரியுது. பொருளாதாரத்தை கட்டமைக்கணும், என்னோடய மனைவிக்கு உடல்நிலையை கட்டமைச்சு ஒரு ஜாப் ரெடி பண்ணணும். இல்லைன்னா நான் முதல்ல எனக்கு ஒரு மாதம் ஒரு இன்கம் தரக்கூடிய ஜாப் ரெகுலராக நான் பல தொழில் செஞ்சாலும் எல்லாமே வந்து எனக்கு மாதம் சம்பளமாக வரணும். இது வந்து ஐடி லாக் பண்ணி பைப்பிள்ளைங்க 2 லட்சம் கட்டினா தான் அந்த சம்பாதிச்ச பணத்தையும் எனக்கு கொடுப்பாங்க. ஐடியும் வந்து ஓப்பன் பண்ணுவாங்க நம்ம ஐடி பண்ணுற பிடிக்க. ஏன்னா அதெல்லாம் பண்ணால் எவ்வளோ பேர் ஒர்க் பண்ணும்போது எனக்கு அந்த இன்கம் அது கிடைக்கும், ஆட்டோமேட்டிக் இன்கம். அதை வந்து நம்ம இது வரைக்கும் சம்பாதிச்ச காசு எல்லாமே ஹோல்ட் பண்ணிட்டாங்க. அதை ஹிந்திக்காரன் எங்கேயோ போய் திருடினதுக்கு நாம் மாட்டிக்கிட்டோங்க நம்ம ஐடியில். அதெல்லாம் என்ன பண்ணுறது, நேரம் அப்படி நமக்கு இருக்குது. என்றைக்கு தான் விடுகாலம் வருமே தெரில, பார்ப்போம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம மீண்டும் அடுத்த வீடியோவில் நான் சந்திக்கிறேன். அது வரையும் உங்களை விடைபெறுவது நன்றி. என் பிள்ளைங்களை ஸ்கூலில் வர டைமு போய் கூட்டிகிட்டு வரணும்.